டேய், இங்க வாடா.
சொல்லுங்கப்பா.
வாட்ஸ்அப்ல ஏதோ ஸ்டேட்டஸ் வச்சிருந்தியே, என்னன்னு வச்சிருந்த சொல்லு பார்க்கலாம்.
ஓ, அதுவாப்பா, உன்னை விட்டா யாரும் எனக்கு இல்லை பாரு பாரு. எப்படிப்பா என் பாட்டு?
ஓ அப்படியா? அப்ப நாங்களாம் யாரு? கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிற அப்பா அம்மா உனக்கு கண்ணு தெரியல, ஸ்டேட்டஸ்ல உன்னை விட்டா யாரும் எனக்கு இல்லைன்னு பாடிட்டு இருக்க. அப்ப நாங்களாம் யாருடா?
அப்பா அப்பா சாரிப்பா, விடுங்கப்பா.
செல்லம், டீ குடி.
தேங்க்ஸுங்க, என் மேலே உங்களுக்கு எவ்வளோ லவ்.
என்னடா செல்லம், டீ குடிக்காம சும்மா நின்றுட்டு இருக்க? நான் வச்ச டீ பிடிக்கலையா?
அது ஒன்றும் இல்லைங்க, டீ ரொம்ப சூடாக இருந்துச்சா, அதான் ஃப்ரிட்ஜில் கொண்டு போய் வச்சுட்டு வந்திருக்கேன்.
ஏண்டி டீயை சூடா குடிச்சா நல்லா இருக்குன்னு சூடா கொண்டு வந்தா பிரிட்ஜில் கொண்டு போய் வச்சிருக்கவ?
இல்லைங்க, டீயை சூடாக குடிச்சா எனக்குள்ளே இருக்க உங்களுக்கு சுடும், அதனால தாங்க ஆற வச்சு குடிக்கிறேன்.
முடியலடி முடியல. என்னடா குடிச்சிட்டு வண்டி ஓட்டுறியா? எடுறா ஃபைனை. சார் சார் நான் குடிக்கல சார், சார் சார் நான் குடிக்கல சார், விட்டுரு சார். சரி உன்னை விட்டுறேன், அங்கே என்ன தெரியுதுன்னு சொல்லு பார்க்கலாம். ம் தெரியுதே, அது வந்து காக்கா சார். உனக்கு மப்பு ஜாஸ்தி ஆயிடுச்சு, வண்டியை நிறுத்திட்டு போய் ஓரமா நில்லு போ. சார் சார் நான் கரெக்டாக தானே சார் சொன்னேன், அது காக்கா தான் சார். நல்லா உத்து பார்த்து சொல்லுடா, அது காக்கா இல்லை பூனை. போ போய் நில்லு போ. ஆ நம்ம கண்ணுக்கா அப்படி தெரியுது? ஆமா காக்கா இல்லை இது பூனை.
என்னங்க, இன்னைக்கு என்ன நாள் சொல்லுங்க பார்க்கலாம்.
என்ன நாளா இருக்கும்? ஒருவேளை இவங்க அப்பா இறந்த நாளா இருக்குமோ? இவ தெரிஞ்சுக்கிட்டே வந்து கேட்பாளே, எதையோ ஒன்று சொல்லி சமாளிக்க வேண்டியதுதான். செல்லம், இது கூட எனக்கு தெரியாதா? இன்னைக்கு உன்னோட பிறந்த நாளுடா, ஹாப்பி பர்த்டே.
என்னங்க, இன்னைக்கு நம்மளுடைய கல்யாண நாள், அது கூட மறந்துட்டீங்களா?
<laughs> மறந்துட்டேன்னு நினைச்சியாடா? சும்மாடா செல்லம், நான் போய் மறப்பேனா நம்ம கல்யாண நாள?
சரிங்க, இன்னைக்கு நம்ம கல்யாண நாள் இல்லையா, அதனால கோழி அடிச்சு குழம்பு வைக்கவா?
ஏமா நான் செஞ்ச தப்புக்கு அதுக்கு எதுக்குமா தண்டனை கொடுக்குற?
ஐயோ, கல்யாண நாள் அதுமா கம்முன்னு இருந்துக்கோயா, சண்டை போடக்கூடாதுன்னு பார்க்குறேன்.
ஏய் சரசு, இங்க வாடி.
ஏங்க சும்மா சரசன் கூப்பிட்டுருக்கீங்க? குழம்பு வேணுமா? பக்கத்தில் தானே இருக்கு, எடுத்து ஊற்றிக்க வேண்டியதானே.
அது எனக்கு தெரியாது பாரு. இது என்னடி சாப்பாட்டுல ஒரே முடியா இருக்கு?
ஓ அதுவாங்க, சாப்பாட்டில் முடி இருந்தா உறவு வளருமாங்க, அதனால தாங்க முடி போட்டு குழம்பு வச்சேன்.
ஏண்டி இந்த ஒரு தடவையும் உங்ககிட்ட மாட்டிக்கிட்டு படுறது பத்தாதா? இன்னும் வேற நான் உங்ககிட்ட அவதிப்படணுமா? கம்முன்னு இருந்துக்கோ.
ஆ.